மழை நனைந்த நெடுஞ்சாலையில் குதிரை ஒட்டியபடி வந்தான் அர்ஜூனன் எதிர்காலத்தின் ராஜராஜ சோழன். வெள்ளை குதிரையின் மேல் அவன் உட்கார்ந்திருந்தபோது பின்னாலிருந்து ஒரு கார வானம் முழுவதும் இடியுடன் வெளிச்சம் விட்டது. அப்போது தான் அவன் பார்வை பக்கவாட்டில் விழுந்தது. நந்தினி ஒரு பிரமசாரி பாட்டாசாலையில் கல்வி கற்றுக் கொண்டு வந்த ஒரு யுவதி. அவள் பார்வையில் ஒரு விசித்திரமான அமைதி இருந்தது. அவளது நீளமான முடி மழையில் நனைந்ததனால் தோளில் ஒட்டிக் கிடந்தது. அவளது கண்கள் ஒவ்வொரு புயலிலும் சுதந்தரமாக பறக்கும் காகம் போல. அந்த பார்வையே அவனுக்கு உயிர் போல் தெரிந்தது. நீ யார்? என்று கேட்டான் அவன் குதிரையை அவளிடம் நிறுத்தி. அவள் மெதுவாக விழித்து சொன்னாள். நான் யாரென்று தேடிக்கொண்டே இருக்கிறேன். அரசே. அந்த வார்த்தை அவனின் உள்ளத்தில் ஊடுருவியது. அந்த நாள் முதல் இரண்டு பாதைகளும் ஒன்றாகச் சேர்ந்தது. அந்த மழைநாளின் பின் இரண்டு நாட்கள் கழிந்தது. ஆனால் அர்ஜுனனின் உள்ளத்தில் அந்த ஒரு பார்வை மட்டும் மறையவில்லை. அரண்மனையின் தோட்டத்தில் நெஞ்சம் நிரம்பிய கவிதையைப் போல நின்றான். அவரது தோழர் வாணர்குலன் வந்தார். அரசே மழைக்குப் பிறகு பூமி நனைந்து வாசம் கமழ்கிறது. ஆனாலும் உங்கள் மனம் ஏன் இன்னும் சோகத்தில்? எனக் கேட்டார். அர்ஜூனன் மெளனமாக நின்றார். பிறகு மெதுவாகச் சொன்னார். அவள் பெயர் தெரியவில்லை. ஆனாலும் என் உயிரோடு வார்த்தை சொல்லிவிட்டாள். வாணர்குலன் சிரித்தார். அவளே அந்த தெய்வீகப் பெண்ணா? உங்களுக்கு பார்வை பாய்ந்தவளா? அர்ஜூனன் தலைகுனிந்தான். நீ என்ன செய்தாய் தெரியுமா? நான் அவளைப் பற்றி விசாரிக்கச் சொன்னேன். ஒரு அமைதியான சோழன் சைவமடத்தில் நந்தினி தியானத்தில் இருந்தாள். ஆனால் அவளது ஆசானுடன் நடந்த உரையாடல் மர்மத்தை கிளப்பியது. நீ அந்த ராஜகுமாரனை பார்த்துவிட்டாய்? ஆம் ஆசானே அவர் கண்களில் வீரமும் ஆனால் உள்ளத்தில் துயரமும். நீயும் அது போலத்தான் நந்தினி. உன் பிறப்பும் ஒரு புதிர் உன்னைத் தரித்தவள் ஒரு மடத்தில் கிடந்தவள். ஆனால் உன் கண்களில் அரச குருதி ஓடுகிறது. நந்தினி சிலுவையாக பார்த்தாள். அப்படியானால். என் வாழ்வு ஒரு கட்டமைக்கப்பட்ட பாதையா? இல்லை ஒரு சதியா? ஆசான் சிரித்தார். அது காலம் மட்டும் சொல்லும். அர்ஜூனன் நந்தினியை மீண்டும் சந்திக்க விரும்புகிறார். அவன் அறிந்து கொள்கிறான். நந்தினி சோழனரசின் முன்னாள் எதிரிகள் ஒருவரின் மர்மக் குழந்தை. அவளோ இப்போது தான் அறிகிறாள் அவள் வாழ்வும் காதலும் அரசியல் வீசிய காற்றில் சிக்கியுள்ளது. அருள்மொழி வர்மன் தனது தனி அறையில் ஏக்கம் அடங்கிய கண்களுடன் நின்று நிலவை கடந்து பார்த்துக்கொண்டிருந்தான். நந்தினியை மீண்டும் காண வேண்டும் என்ற ஆசை அவனுடைய இரத்தத்தில் எரியும் தீபம் போல. அவனுடைய தோழர் வாணர்குலன் வந்தார். அரசே என் மக்கள் விசாரித்துள்ளனர். அந்த பெண் நந்தினி நம் சோழ சபைக்கு எதிரான பழைய பாண்டிய சதிகளுடன் தொடர்புடையவர்களின் வாரிசு என்பதாய் சொல்லப்படுகிறது.
அர்ஜூனன் நடுங்கினான். அவள் என் எதிரியின் குழந்தையா? ஆனால் அவளது பார்வையில் பகை இல்லையடி. அவளது கண்களில் ஒரே ஒரு உண்மைதான் காதல். வாணர்குலன் தயக்கமாக சொன்னார். அரசே காதலுக்கும் அரசியலுக்கும் இடையில் நீதி ஒழுங்கு ஒன்றில்லை. உங்கள் இதயம் வேறு பாதையில் சென்றாலும். நாட்டு மக்கள் நம்பும் பாதையை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அர்ஜூனன் கண்கள் சுருங்கின. அவளை கண்டுபிடிக்க வேண்டும். உண்மையை நான் நேரில் கேட்டுத்தான் அறிய வேண்டும். அந்த இரவில் மடத்தில். நந்தினி தனியாக உறங்க மறைந்திருந்தாள். ஆனால் மனதிலோ ஓர் குழப்பம். தாயின் முகமே தெரியாத ஒரு உயிர் தந்தையின் பெயரும் அறியாத பரிச்சயம். அவள் ஆசானிடம் கேட்டாள். நான் யாரது மகள்? உண்மை என்ன? ஆசான் மெதுவாக கூறினார். உன் தாய் ஒரு பாண்டிய மன்னனின் அரண்மனையில் வேலை செய்தவள். ஆனால் ஒருநாள் சோழ படை அந்த மன்னனை வீழ்த்தி. இளவரசியையும் சிலரை துரத்தியது. உன்னை ஒரு தொண்டை வைத்துக்கொண்டு ஒரு சைவ மடத்தில் விட்டுவிட்டார்கள். நந்தினி அதிர்ந்தாள். அப்படியானால் நான் ஒரு சோழ எதிரியின் வாரிசா? இல்லை. என்ற ஆசான். நீ யாரின் வாரிசென்றாலும் உன் வாழ்க்கையின் அர்த்தம் நீ என்ன செய்வாய் என்பதில் தான். அடுத்த நாள் மடத்திற்கு அரசர் வருகை. அர்ஜூனன் தன் உடையணிகளில் மின்னி நந்தினியை தேடி வந்தான். அவளை ஒரு சாமியார் போல உட்கார்ந்திருப்பதை பார்த்து. அவன் கண்களில் ஈரமாயிற்று. அவள் அவனை பார்த்ததும் கண்களில் ஒரு புண்ணிய நடுக்கம். நந்தினி அவன் மெளனமாக அழைத்தான். நீ என் எதிரியின் மகளாக இருந்தாலும். என் இதயத்தில் நீ என் அரசியாக இருக்கிறாய். நந்தினியின் கண்களில் கண்ணீர். இது உண்மை காதலா அல்லது ஒரு அரசியல் தவறு? அவள் கேட்க அவன் அருகே வந்து சொன்னான். உன் உண்மை யார் என்பதை கேட்டேன். ஆனால் என் உண்மை நீயே என் வாழ்வின் சகோதரி இல்லை என் காதலி. அர்ஜூனன் அரண்மனைக்கு நந்தினியுடன் திரும்பிய நாள். சோழ சபையில் ஒரு பெரும் கிளர்ச்சி எழுந்தது. மந்திரிகள் படைத்தலைவர்கள் ஆலயத் தூண்கள் நடுவே ஓர் எதிர்ப்புச் சத்தம். அவள் ஒரு பாண்டிய சதிகாரனின் வாரிசு. அவளால் நம் அரண்மனை அச்சுறுத்தப்படுகிறது. மன்னர் தன் உணர்வால் ஆட்சியை அழிக்கிறார். அனைவரும் ஆத்திரத்துடன் எழுந்து நின்றனர். ஆனால் அப்போது அர்ஜூனன் அமைதியாக எழுந்து நின்றான். நீங்கள் சொல்வது உண்மைதான். அவள் பாண்டிய வம்சத்தில் பிறந்தவள். ஆனால் என் கேள்வி அது அவளுடைய குற்றமா? பிறந்த வீட்டை தேர்ந்தெடுக்க முடியாதவளிடம் நீங்கள் நீதியை எதிர்பார்க்கிறீர்களா? அவளோ அந்த மண்டபத்துக்குள் நுழையாமல். வெளியில் கிழக்குக் கதவின் அருகே நின்று சும்மா பார்த்துக்கொண்டிருந்தாள். அவள் அருகில் சூரியன் மெதுவாக மறைந்து கொண்டிருந்தது. அவள் முகத்தில் ஒளியும் நிழலும் ஆடம்பரமாக கலந்திருந்தது. அரசரின் உரிமை. அர்ஜூனன் தொடர்ந்தான். நீங்கள் என் மீது ஆத்திரப்படலாம். ஆனால் எனது இதயம் உண்மையை மட்டும் நாடும். நந்தினி ஒரு மர்மமான உயிர். ஆனால் அவளில் ஒரு சுதந்திரமான சூரியனின் பொலிவும். நிலவின் அமைதியும் இருக்கின்றன.
நான் ஒருநாளும் அவளை கேள்விப்பட்டவராக அல்ல. உணர்ந்தவராக வாழ விரும்புகிறேன். அரண்மனை அமைதி அடைந்தது. அந்த இரவு அரண்மனையின் பூந்தோட்டம். நந்தினி தனியாக புலர்ந்த நிலவின் கீழ் நடந்தாள். அவள் உள்ளம் கலக்கமடைந்தது. அவளது பிறப்பு அரசன் உணர்வுகளை சோதிக்கிறது என்பதை அவள் புரிந்து கொண்டிருந்தாள். அவனும் வந்தான். அவள் திரும்பினாள். கண்களில் கண்ணீர். ஏன் அரசே, உன் பேரரசையும் அரசியல் பார்வையையும் விட்டுவிட்டு. என்னைத் தேடி வருகிறாய்? அவனது பதில் மெதுவாகவும் உறுதியுடனும் வந்தது. பேரரசுகள் நிலைநிற்றுவதற்கான அடிப்படை வீரமும் நீதியும். ஆனால் உணர்வில்லா பேரரசு ஒரு வெறும் கோட்டைதான். நானும் ஒரு மனிதன், என் வாழ்க்கையில் உண்மையான காதலே என் பேரரசின் உயிராக இருக்கட்டும். அர்ஜூனன் உடன் உரையாடிய பிறகு நந்தினி தனியாக இருக்க விரும்பினாள். அவள் தானாகவே அரண்மனை தோட்டத்தில் நடந்தாள். நிலவின் ஒளி மட்டும் வழிகாட்டும். செந்நிற பூக்கள் நிமிர்ந்து பார்த்தது போல. மெல்லிய காற்று அவளது நீளமுடியை ஆடவைத்தது. அவளுக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டது யாரோ பின்னால் இருக்கிறார். மெதுவாக திரும்பினாள் யாரும் இல்லை. ஆனால் செடிகளின் பின்னால் சலசலப்பு. நந்தினி பீதி அடைந்தாள். யார்? என்றாள். பதில் இல்லை. அவள் விலக முயன்றாள். ஆனால் பின்னால் இருந்து ஒருவர் பாய்ந்தார் முகம் மறைத்திருக்கும் கருப்பு ஆடையுடன் ஒருவர். அவனை பார்த்ததும் நந்தினி மயங்கி விழுந்துவிடவில்லை. அவளது உள்ளத்தில் ஒரு உந்துதல் எழுந்தது. நான் யார் என்பதை உலகம் மறுக்கலாம். ஆனால் நான் இறங்கிவிடக்கூடாது. அவள் பதுங்க முயன்றாள் ஆனால் அந்த நிழல் அவளைப் பிடிக்க விரைந்தது. அந்த நேரம் அர்ஜூனன் அறை. அர்ஜூனன் கனவில் நந்தினியின் அழுகை ஒலித்து வந்தது. அவன் கண் விழித்தான். உள்ளம் பதறியது. இப்போது தான் நான் உன்னை இழக்கக்கூடாது. என்றான். வேட்டைக் கத்தியை எடுத்தான் குதிரையை ஏறி தோட்டம் நோக்கி பாய்ந்தான். தோட்டத்தில். நிழல் நந்தினியை கீழே தள்ள முயன்ற போது. கத்தியின் ஒலி. அந்த நிழல் வெட்கமடைந்து பின்னே பாய்ந்தது. அர்ஜூனன் வந்திருந்தான். அவன் கத்தி நீட்டப்பட்ட நிலையில் அந்த நிழலிடம் சீறினான். நீ யார்? சோழ மன்னனின் வாரிசை தாக்கும் துணிவு உனக்கு வந்ததா? அந்த நிழல் தப்ப முயன்றான். ஆனால் அர்ஜூனன் சீராக கடந்து பாய்ந்தான் அவனைச் சாய்த்துவிட்டான். முகமூடி கிழிந்தது. அவனது முகம் தெரிந்தது சுந்தர சோழனின் பழைய பாதுகாப்பு அதிகாரி வீரசேகரன். நீ. ஏன்? என்றான் அரசன். வீரசேகரன் சிரித்தான். அவள் பாண்டிய சதியின் வாரிசு. அவளை நீங்கள் காதலிக்கின்றீர்கள் என்றால் சோழநாட்டின் வீழ்ச்சி தொடங்கி விட்டது. நான் அதை தடுக்க வந்தேன். அர்ஜூனன் பார்வையில் புயல். நீ என் காதலை அடக்க நினைத்தாய் ஆனால் என் காதல் என் இரத்தத்திலும் வலிமையானது.
நந்தினியின் கண்ணீர். அவள் அந்தச் சமயத்தில் எழுந்தாள் கண்ணீரோடு அவனைப் பார்த்தாள். நீ என் உயிரைக் காப்பாற்றினாய் ஆனால் இதற்கு பிறகு நான் இங்கே இருக்கலாமா. அவன் மெதுவாக அவளது கையைப் பிடித்தான். இது என் அரண்மனை இல்லை. இது என் இதயத்திலிருந்து எழுந்த பேரரசு அதில் நீயும் அரசியாகவே இருக்கப்போகிறாய். 3 நாட்களுக்குப் பின் தஞ்சையில் உள்ள மன்னர் சபை திரும்ப கூடியது. இன்று மன்னர் அருள்மொழி வர்மன் ஒரு முக்கியமான அறிவிப்பைச் செய்யப் போகிறார் என எல்லோரும் எதிர்பார்த்தனர். சபையின் நடுவே பெரிய சிங்காசனம். அதன் பின்புலத்தில் சங்கநாதம் ஒலிக்கிறது. மன்னன் எழுந்து நின்றார். இந்த சோழ சபைக்கு முன் நான் ஒரு உண்மையை சொல்ல விரும்புகிறேன். நான் விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன். என் வருங்கால அரசி நந்தினி. சபையில் மின்னல். மந்திரிகள் வேந்தர்கள் தர்மாதிகாரிகள் அனைவரும் அசந்தனர். சிலர் உள் மனதில் ஏக்கத்தோடு பார்த்தனர். சிலர் எதிர்ப்பு காட்டினர். ஆனால். ஒருவர் மட்டும் அமைதியாக சிரித்தார். அவர் மாறன் வணிகன் சோழ நாட்டின் பணத் தலைமையாளர். அவருடைய நிழல் மூடி இருந்த முகத்தில் ஒரே ஒரு குரல். அழகு இப்போது தான் உண்மையான நிழல்கள் நகரத் தொடங்கும். அந்த இரவு அரண்மனையின் புலிவயல் தோட்டம். நந்தினி தனியாக நின்று சொல்வது போல இருந்தாள். நான் மன்னனின் காதலியாய் ஆனால் என் பிறப்பை இன்னும் உலகம் ஒப்புக்கொள்ள மறுக்கிறது. என் காதலுக்கும் அந்த நிழலுக்கும் இடையே என்ன நடக்கப்போகிறதோ. அவன் அருகில் வந்தான். அவள் அவரைப் பார்த்தாள். அரசே உங்கள் வாழ்க்கை என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு நான் தகுதியானவளா. அவன் மெதுவாக அவளது கையை பிடித்தான். நீ என் வாழ்க்கைக்கு தகுதி இல்லையென்று சொல்லும் யாரும் என் பேரரசுக்கே தகுதி இல்லாதவர்கள். மறுநாள் காலை மரணம் மற்றும் மர்மம். தஞ்சையின் அருகே ஒரு பழமையான கிணற்றில் ஒரு சடலம் கிடைத்தது. அது சுந்தர சோழனின் பழைய ஆளுநர் பரகோதி. அவரது மேல் இருந்த செருப்பில் ஒரு குறிப்பு. இவனது நிழல் இன்னும் நகர்கிறது மரணம் எங்கே வந்தாலும் உண்மை தெரியாதே. அந்த செய்தி மன்னனை அடைந்தது. அவன் பார்வை கடினமாயிற்று. நந்தினியின் மீது சதி தொடங்கிவிட்டது. இது காதலின் பாதையில் ஒரு துளிரல்ல ஒரு இருள். அர்ஜூனன் உறுதியுடன் சொன்னான். நீ என் அரசி என்பதற்கான சாட்சியை உலகத்திற்கு காட்ட வேண்டும். உன் உண்மை யார் என்பதை நம்மால் தேடிக்கொள்ளலாம். நான் உன்னுடன் வருகிறேன். நம் பயணம் தொடங்கட்டும். அவர்கள் இருவரும் சோழ நாட்டின் எல்லைகளை கடந்து பழைய மடங்கள் மர்மக் கோட்டைகள் மறைந்த கோவில்கள் நோக்கிச் செல்ல தயாராகிறார்கள். பயணம் கடந்த 13 நாட்கள். அர்ஜூனன் நந்தினியும் காடுகள் மடங்கள் மர்மக் கோட்டைகள் பழமையான சாஸ்திரங்களை கடந்தனர். ஒவ்வொரு இடத்திலும் ஒரு சிறிய பதில். ஆனால் ஒரு பெரிய மர்மத்தின் வாசல் மட்டும் திறக்காமல் இருந்தது. அவர்கள் இறுதியாக வந்தது பாண்டிய மன்னர்களின் மறைந்த நிழல் கோட்டை. அந்த கோட்டையின் கீழே மறைந்திருக்கும் உண்மை.
இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. பண்டைய தரும கல்லறை உண்மையின் சாட்சி. அந்த இடத்தில் பழமையான ஓர் உந்துகோலின் நடுவே ஒரு கல்லறை இருந்தது. அதில் பொறிக்கப்பட்டது. இவள் மதுரை இளவரசியின் பிறவியாய் துறவியின் கையில் வளர்ந்தாள். இவள் நம் இரண்டாம் மகளாய் பிறந்தவள். ஆனால் சதிகள் சூழ்ந்த காலத்தில் இவள் உயிர் காக்கப்பட்டு சோழ மடத்தில் ஒப்படைக்கப்பட்டாள். அர்ஜூனன் நந்தினியும் அதைக் கண்டு உறைந்தனர். அவள் ஒரு அரச வம்சத்தின் வாரிசு ஆனால் சோழ கையில் வளர்ந்தவள். அவன் கைகளைப் பிடித்தான். நீ என் எதிரியின் மகளல்ல நீ என் நாட்டு மகளும் என் மனதின் அரசியும். சமயத்தில் மாறன் வணிகனின் கடைசி சதி. அவர்கள் திரும்பும்போது மாறன் வணிகன் கடைசி திட்டத்தை தீட்டினான் நந்தினியை திருமண நாளில் நஞ்சால் சாய்த்துவிட. ஆனால் சோழ நம்பியர் ஒருவன் கூலிப்படையை விட்டு உண்மையை அரசரிடம் கொண்டு சென்றான். அரண்மனையில் விழாவிற்கு முன் மாறன் வணிகன் கைது செய்யப்பட்டார். அவன் ஒரே வார்த்தை சொன்னான். நான் தோல்வியடைந்தேன். ஆனால் காதலே வென்றது. திருமணம் மழையின் மத்தியில் சூரியன். திருவிழா நாளில் தஞ்சை பெருவிழாயில் நந்தினியும் அர்ஜூனன் ஒருவருக்கொருவர் மலர் மாலைமாற்றி செய்தார்கள். மழை பொழிகிறது ஆனால் அந்த மழையில் சூரியனின் ஒளி தோன்றியது. மக்கள் கீதம் பாடினர். அன்பும் ஆட்சியும் ஒன்று சேர்ந்த இவ்வளவின் அரசி நந்தினி தேவி. சோழ நாட்டின் பொற்காலம் இப்போது துவங்குகிறது. ஒரு பசுமை நிலத்தில் நந்தினி இருவர் பக்கமும் இரண்டு சிறுவர்களுடன் நடந்து செல்கிறாள். அவள் சிரிப்போடு கணவனை நோக்கிப் பார்கிறாள். அவனும் சொல்கிறான். சோழ பேரரசு என் பெயரில் நிலைக்கும் ஆனால் என் இதயம் நந்தினி என்ற ஒரு பெண்ணின் விழிகளில் தான் வாழும்.